ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் சரணாகதி வைபவத்தை பாட வந்த கறவைகள் பின் சென்று என்ற இந்த முக்கியமான பாசுரத்துக்கான ஸ்ரீராமாயண மேற்கோளை இப்பொழுது நாம் அனுபவிக்கலாம். இப்போ முதல்ல இருந்து என்ன பார்த்துட்டு வரோம்னாக்க, ஆண்டாள் நாச்சியாருக்கு கிருஷ்ண பரமாத்மாவிடத்திலே அதீத பக்தி, அவனை பிரிந்து இருக்க முடியவில்லை. அப்போ அடியார்கள் எம்பெருமானை பிரிந்து இருந்த பொழுது எப்படி தரித்தார்கள் என்று அவள் நோக்கி பார்க்க கோபிகைகளுடைய சரித்திரம் அவளுக்கு புலப்பட்டது. அப்போ அன்றைய தினம் இந்த கோபிகைகளை கோப ஸ்திரீகள், அதாவது கோப குலத்திலே இருந்த பெரியோர்கள் எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவை சென்று பார்க்க முடியாதவாறு பிரித்து வைத்த பொழுது ஒரு நோன்பை வியாஜமாக, மீன்ஸ் எக்ஸ்கியூஸா வச்சுண்டு அந்த கிருஷ்ண பரமாத்மாவை சென்று சந்தித்தார்கள். அடடா, இதையே நாமும் அனுஷ்டிக்கலாமே என்று நினைத்த ஆண்டாள் நாச்சியார் தன்னை ஒரு கோபிகையாக அனுகரித்து தரித்து அருளி செய்யப்பட்டதுதான் இந்த திருப்பாவை என்கின்ற பாசுரம். இவர்கள் சொல்ல வந்த முக்கியமான கருத்து என்ன? கிருஷ்ண பரமாத்மாவிடம் சென்று, அப்பா எனக்கு நீ தான் வேணும், உன்னுடைய திருவடியில கைங்கரியம் வேண்டும், அதை தந்தருள வேண்டும் என்று அந்த பிரார்த்தனையை செய்வதுதான். அதற்காகத்தான் இந்த திருப்பாவையே அருளி செய்யப்பட்டது. அப்படி சென்ற பாசுரத்திலே நீ தான் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே உன்னுடைய திருவடியில கைங்கரியம் தான் வேணுங்கிறா. அதாவது இந்த ஊரார்களுக்காகத்தான் மழை, இந்த பறையெல்லாம் அவர்களுக்கு தான் கோல், இலக்கு. ஆனா எங்கள் அடியார்களான எங்களுக்கு என்ன இலக்கு என்றால் உன்னுடைய திருவடியிலே கைங்கரியம், அதை நீ தந்தருளுன்னு அந்த பிரார்த்தனையை செய்த பொழுது கிருஷ்ண பரமாத்மா கேட்டானா ஒரு கேள்வி. சரிமா, நீங்கள் விரும்பும் இந்த பறையை பெற நீங்கள் ஏதாவது சாதனானுஷ்டானம் செய்ததுண்டோ? ஏதாவது சாதனை இருக்கா? கர்மக்ஞோனம், கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இப்படி ஏதாவது ஒரு சாதனையை செய்து அதற்கான பலனாக இந்த கைங்கரியத்தை என்கிட்ட இருந்து கேட்கிறலான்னு கேட்டானா. தூக்கி வாரி போட்டது இந்த கோபிகைகளுக்கெல்லாம். நன்னா போச்சு போ கிருஷ்ணா, முதல் பாசுரத்துல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம்? நாராயணனே நமக்கே பறை என்று உபாயம் உபேயம் பிராபகம் பிராபியம் ஆறு பேரு என்று சென்று அடைவதற்கான வழி, அதற்கான இலக்கு இரண்டும் நீதான் இப்படி சொல்லிண்டே வந்துட்டு இருக்க, எங்க கிட்டையா நீ சாதாரண இருக்கான்னு கேட்கிற? நாங்கள் எப்பேற்பட்டவர்கள், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து சிறுமியர்கள், எங்க கிட்ட என்னப்பா இருக்க போறது என்று தங்களுடைய கைமுதல் இல்லாமையை தெரிவிக்கக்கூடிய பாசுரம் இது. ஒரு சரணாகதனுக்கு என்ன அதிகாரம், என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லைங்கிறது தான் குவாலிஃபிகேஷன். அசக்தனாக இருக்கின்றேன், என்னிடத்துல செய்வதற்கு எதுவுமே இல்லையேப்பா, அப்படி அந்த ஆக்கிஞ்சன்யத்தை வெளிப்படுத்துறது, அனன்ய கதித்துவம், உன்னை விட்டா வேற கதி இல்லை என்பதை வெளிப்படுத்துவது, இதுதான் உண்மையான ஒரு பிரபன்ன லட்சணம் இல்லையா? அதை காட்டுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இதை விட ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, கைமுதல் இல்லாமையை தெரிவித்ததோடு நிறுத்தாமல் அபராத க்ஷாமனமும் வேண்டுகின்றாள். அதாவது செய்த தவறுக்காக மன்னித்து அருள வேண்டும் என்ற பிரார்த்தனை.
பொதுவா கோவிலுக்கெல்லாம் போனா எனக்கு இது வேணும் அது வேணும்னு பெரிய லிஸ்ட் போட்டுன்னு போறோம். உண்மையான அடியவனாக இருந்தால் எம்பெருமானிடத்தே சென்று எனக்கு நீ தான் வேணும், உனக்கு கைங்கரியம் செஞ்சுட்டே இருக்கணும், அதுவும் உன்னுடைய உகப்புக்காக. அடியேன் எப்பேற்பட்டவன் என்றால் தெரிந்தோ தெரியாமலோ பல அபராதங்களை எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கக்கூடியவன். அந்த அபராதங்கள் அனைத்தையும் மன்னித்து ஏற்று என்னை அருள்வாயாக என்று இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அதை ஆண்டாள் நாச்சியார் இங்க நமக்கு கத்துத்தரார். இப்படி அந்த அபராத க்ஷாமனம் வேண்டக்கூடிய வரிகள் எதுன்னு கேட்டா, உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே என்ற வார்த்தைகள். இப்போ உன்னை ஒரு சின்ன பேர் சொல்லி கூட்டுட்டோம்பா, அதுக்காக கோவிச்சுக்காத அப்படின்னு கேட்கிறா. சிறு பேர்னா என்னது? எம்பெருமானுக்கு எது பெரிய பேர்? இப்ப யோசிச்சு பார்த்தானாக்க எம்பெருமான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடியவன் இல்லையா, விஷ்ணுன்னு சொல்றோம். அப்போ அதை காட்டக்கூடிய திருநாமம் எது அப்படின்னா, அவன் பரத்துவத்தை காட்டக்கூடிய திருநாமம் எதுனாக்க அந்த நாராயண நாமம். அவனுள்ளே எல்லாம் அடக்கம் என்று காட்டக்கூடிய நாமம், அவனே எல்லாருள்ளும் இருக்கின்றான் என்று காட்டக்கூடிய நாமம் இல்லையா? அப்போ அந்த நாராயண நாமம் தான் பெரிய பேர். அப்ப அந்த பெரிய பேரை அழைச்சு கூட்டா அவன் சந்தோஷப்படணும் இல்லையா? ஆனா அவனை பொறுத்தவரையில் அந்த நாராயண நாமம் தான் சிறு பேராம். ஏன்னா அவன் கிருஷ்ணன் ராமன் அப்படின்னு ஒரு அவதாரத்தை எடுத்துக்கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? சஜாதியன் என்று சொல்லி உன்னை போல ஒருவனப்பா என்று சொல்லி நம்மை உஜ்ஜீவிப்பதற்காக, அப்ப நம்முடன் கலந்து பரிமாறுவதற்காக, அவனுடைய சௌலபியம் வாத்சல்யாதி குணங்களை காட்டுவதற்காக. அப்போ அப்படி வந்த எம்பெருமானை பார்த்து நாராயணன்னு கூட்டா அவனுக்கு கோபம் தானே வரும். ஆக அவனை பொறுத்தவரை அந்த சௌலபியத்தை நீர்மையை காட்டக்கூடிய நாமங்களான கோவிந்த நாமம், இந்த போல நாமங்கள் தான் அவனுக்கு பெரிய பேர். அப்போ இங்க இவ என்ன சொல்றா அப்படின்னாக்க, உன்னை சிறு பேர் நாராயணான்னு அழைச்சிட்டோமா, அதுக்காக கோவப்படாத. கோவிந்த பட்டாபிஷேகம் ஆன பின்பு நாராயண நாமத்தை சொல்வது ஒரு குறைதானே, அதனால இதை சொல்லிட்டோம், மன்னிச்சுடு, குறையை பொறுத்தருள்வாயாக என்று உன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே என்று பிரார்த்தனை செய்தார்கள். அப்போ இந்த இடத்துல இவர்கள் எப்படி மன்னிப்பு கேட்கிறா அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு கை இருக்கு, இந்த கை ஏதோ தப்பு செஞ்சுடுத்துங்கிறதுக்காக கையை நம்ம கோவிச்சு போமோ? இல்லை இல்லையா? அதே போல எம்பெருமானே, நாங்கள் அனைவரும் உனக்கு சரீரமாக இருக்க எங்களிடத்தே நீ கோபிச்சுக்கலாமா அப்படின்னு அழகா ரொம்ப அழகா கேட்கிறா. அப்படி குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த இடம். இதே போல ஸ்ரீராமாயணத்திலே குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த இடம் எது என்பதைத்தான் இங்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் உபமானமாக காட்டியுள்ளார்கள். அது எந்த இடம், எங்கே நடைபெற்றது என்றால் கிஷ்கிந்தா காண்டத்திலே. யாரிடத்திலே என்றால் சுக்ரீவ மகாராஜாவுக்கும் லக்ஷ்மணனுக்கும் ஏற்பட்ட சம்வாதம். இது சொல்லும் பொழுதே எந்த தருணம் எப்பொழுது நடந்ததுன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் இல்லையா? ராவணன் சீதா பிராட்டியை அபகரித்து செல்ல ராமபிரானும் லக்ஷ்மணரும் சீதையை தேடிக்கொண்டு கானகம் முழுவதும் திரிய கிஷ்கிந்தாவை வந்தடைந்தார்கள். சுக்ரீவனுடன் நட்பு ஏற்பட்டது, வாலி வதமும் நடந்தது. அதே நேரத்துல மழை காலமும் வர ராமபிரானே சுக்ரீவனிடத்துல, சரிப்பா இப்பதான் உனக்கு இந்த கிஷ்கிந்தா ராஜ்யம் கிடைச்சிருக்கு, போய் சற்று காலம் அதை நன்றாக அனுபவி, நல்ல ஆட்சி செய், மழையெல்லாம் அதுக்குள்ள சரியா போயிடும், அதுக்கப்புறமா சீதையை மறுபடியும் தேடலாம் என்று சொன்னார். அப்படி போன அந்த சுக்ரீவன் அந்த ராஜ்ய போகத்திலே கொடுத்த வாக்கை மறந்தவனாக சொன்ன நேரத்துக்கு வரல. அவன் மறந்தானா இல்லையான்னு தெரியாது, ஆனா அந்த 4 மாசம் மழை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் சொன்ன காரியத்தை செய்வதற்காக வரவே இல்லை. இந்த இடத்த எம்பெருமானோ பிராட்டியை பிரிந்து பெரும் வசனத்திலே இருக்கார். அந்த வியசனத்துக்கான காரணம் இந்த சுக்ரீவன் தான் இல்லையா? வந்து தேடணும்னா கிளம்பி இருக்கணும் இல்லையா? இந்த நேரத்துல வரல. அப்போ பெருமாள் அதாவது ராமபிரானை தான் பெருமாள்னு அழைக்கிறோம் இல்லையா? பெருமாள் இந்த லக்ஷ்மணனை கூட்டு சொன்னாராம், சரிப்பா வந்திருக்கணும் இந்த நேரம், சுக்ரீவன் வரல, என்ன ஆச்சுன்னு போய் விசாரிச்சுண்டு வா என்று இப்படி சொல்ல, சாதாரணமாவே கோபம் வரும் லக்ஷ்மணருக்கு. அதுவும் இந்த இடத்துல பெருமாளுடைய வியசனத்துக்கே காரணமா இருக்கான், சீதையை போய் தேடல, சொன்ன வாக்க காப்பாத்தலனுடைய அப்படியே கோபத்தினுடைய உச்ச கட்டத்தில் சென்றார் லக்ஷ்மண ஆழ்வார். அதிலே உதிர்த்த வார்த்தைகள், உதீர்ண வேகம் கோபம் ந தாரயத்தை, பொறுக்க முடியாமல் சொன்னாராம், அத்ய அசத்தியம் சுக்ரீவம் நிஹந்மி அப்படின்னு. இதே நேரம் அசத்தியம் பேசிட்டு இருக்கான் இல்லையா, அந்த சுக்ரீவனை போய் கொன்னுட்டு வந்துடுறேன்னார். அப்போ ராமபிரான் பொறுமையாக சொன்னாராம், லக்ஷ்மணா அவசரப்படாத, முதல்ல உன்னுடைய கோபத்தை வதம் செய். முதல்ல சுக்ரீவன் நிஜமாவே கொடுத்த வாக்கை மறந்து விட்டானா, அன்கிரேட்ஃபுல்னு சொல்றோம் இல்லையா, அப்படி நிஜமாவே இருக்கானாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோ, அதற்கு பின்பு நீ முடிவு செய். காலதாமதம் தான் செய்தான் என்றால் ஞாபகம் செய்துவிட்டு வா, இல்ல நிஜமாவே மறந்துட்டானா உன் இஷ்டப்படி செயல்படு என்றாராம். உடனே கிளம்பினார், விறுவிறு விறுவிறுன்னு வந்துட்டார் கிஷ்கிந்தாக்கு. ஆனா இவனோ சுக்ரீவன் எங்க இருக்கான்? அந்த புறத்துல தன்னுடைய மனைவியான ருமா, வாலியினுடைய மனைவியான தாரை, இதெல்லாம் வானர குலத்துக்குன்னு ஒரு இது இருக்கு. அதே போல அவர்களுடன் சேர்ந்து போகத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தான் அந்த புறத்திலே. அங்க போறதுக்கெல்லாம் லக்ஷ்மணருக்கு பிடிக்காது இல்லையா, அப்படி வெளியிலே நின்னுட்டு இருந்தார். ஒரு நானோசையை எழுப்பினார், மொத்த கிஷ்கிந்தாவும் நடுங்கித்து. சுக்ரீவனுக்கு இது கேட்டது. அப்போ தாரை அங்கிருந்து கிளம்பி வரா, லக்ஷ்மணரை கொஞ்சம் சமாதானப்படுத்தணும்னு தாரை வரா. அதே நேரத்துல சுக்ரீவனுக்கு கிடைத்த அந்த ஒரு ஒரு அனுகிரகம் என்னன்னாக்க, அனுமனும் தாரை போன்ற புத்திமான்கள் சுத்தி இருந்ததுதான். ஹனுமன் அவருக்கு மந்திரியாக இருக்க ஹனுமன் சொன்ன வார்த்தைகள், சுக்ரீவா லக்ஷ்மணன் இங்க வந்திருக்கிறது சரி, நீ செய்தது பெரிய அபராதம். அதனால கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய 32வது சர்க்கத்துல இந்த ஸ்லோகம் நமக்கு கிடைக்கிறது. அவர் சொல்றாராம், ஒழுங்கா இப்போ நேரா கிளம்பு, அஞ்சலியும் பத்வா, கைகளை கூப்பிக்கொள், கை முதல் இல்லை என்பதை தெரிவி. யார் முன்பாக? லக்ஷ்மணஸ்ய பிரசாதனாத், அவன் திருமுன்பாக சென்று க்ஷமா என்று மன்னிப்பை வேண்டும். அந்தரேண க்ஷமம் அந்நியத்தை, இதை தவிர கிருத அபராதஸ்ய தே அகம் ந பஷ்யாமிஹி என்று இதை தவிர இந்த தவறுக்கான பிராயச்சித்தம் வேற எதுவும் கிடையாது என்று ஹனுமன் கூறினார். அதே நேரத்துல இந்த இடத்துல தாரையும் வந்தா. தாரையும் வந்து லக்ஷ்மணரே கொஞ்சம் சாந்தமா இருங்கோ, அந்த சுக்ரீவன் அவ்வளவு கெட்டவன் கிடையாது, அதனால நீங்க கொஞ்சம் உள்ள வந்து சுக்ரீவனை காண வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் சமாதானப்படுத்தி பொறுத்துக்கோங்கன்னு இப்படி கோபத்தை துறந்து உள்ளே வந்து சுக்ரீவனை காண வேண்டும்னு இப்படி தாரையும் வேண்ட வரார் சுக்ரீவன். அப்படியே வெளியில நிற்கிறார். அப்ப மறுபடியும் ஒரு நானோசையை எழுப்புறார். அப்போ திடுக்கிட்டான் அந்த சுக்ரீவன்.
குதிச்சு எழுந்தான், கீழே வந்து விழுந்தான். அப்போ லக்ஷ்மணர் சொன்ன வார்த்தைகள், நன்றி கெட்ட வானரனே, சாஸ்திரத்துல பிரம்மஹத்தி தோஷத்துக்கு கூட பிராயச்சித்தம் இருக்கு, ஆனா செய் நன்றி மறந்தவனுக்கு ஒரு பிராயச்சித்தமும் கிடையாது. வாலி சென்ற வழியிலேயே நீ செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயா என்று கேட்டானா. நீ கொடுத்த வாக்கை உடனே காப்பாற்றி ராமனுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் உன்னுடைய உயிரை காத்துக்கொள், பிழைத்து போவாயாக என்றான். இதை கேட்ட உடனே மீண்டும் தாரை சமாதானப்படுத்துறா. அவன் கெட்டவன் அல்ல, ஐயம் வேண்டாம், மறக்கவில்லை, போகங்கள் அனுபவிப்பதனால் காலதாமதம் ஆகிவிட்டது, அவ்வளவுதான். சுக்ரீவனின் ஆணையின் பேரிலே பல லட்சக்கணக்கான வானரங்கள் திரண்டு கொண்டே வந்திருக்கின்றார்கள். இப்போ எல்லா இடத்துக்கும் போயிருக்கா, அதனால கொஞ்சம் சமாதானம் அடைய வேண்டும் என்று இப்படி தாரை பிரார்த்தனை செய்ய, அதே நேரத்திலே சுக்ரீவனும் கீழே இறங்கி வந்து சொன்னான், லக்ஷ்மணரே, இந்த ராஜ்யம் கிஷ்கிந்த ராஜ்யம்ங்கிறது என்ன தெரியுமா, ராமருடைய பிரசாதம், அவர் எனக்கு கொடுத்தது, அதனால இதை மறக்கவே மாட்டேன். அதே போல ராமருடைய பராக்கிரமத்தை அறியாதவனா நான், என் உதவி இல்லாமலேயே தன் காரியத்தை வெற்றியுடன் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் ராமபிரான். சீதையை தேடுறதுக்கு நான் தேவையே இல்லை, அப்படி இருந்தும் அவனுடைய திருவுள்ளம் எனக்கு இந்த கைங்கரியத்தை கொடுத்திருக்கார். அப்போ அவனுக்கு துணை நிற்பது என் நான் செய்த பாக்கியம், அந்த அனுகிரகம். அதனால ராவணன் அழிவது நிச்சயம், விரைவில் சீதையை கண்டுபிடிப்போம், நீங்கள் அதை பற்றி பதற வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய கைகளை கூப்பிக் கொண்டு அவன் சொன்ன ஸ்லோகம் தான் இது. யதி கிஞ்சின் அதிக்ராந்தம் விஸ்வாசாத் பிரணயேனவா பிரேஷ்யஸ்ய க்ஷமித்தவ்யம் மேன கஷ்டின் ந அபராத்தியதி என்றான். விஸ்வாசாத் விஸ்வாசத்தாலும், பிரணயேனவா ஸ்நேகத்தினாலும், கிஞ்சித் அதி கிராந்தம் யதி ஏதாவது நான் தவறு செய்திருந்தால் மே க்ஷமித்தவ்யம் என்னிடத்தில் கிருபையை செய்து மன்னிக்க வேண்டும். கஷ்டின் ந அபராத்தியதி, லோகத்திலே அபராதமே செய்யாதவன் ஒருவன் உண்டோ? பொறுத்து அருள்வது பெரியோருடைய இயல்பு அன்றோ? அதனால சுக்ரீவன் இப்படி வினயத்துடனும் சாதுரியத்துடனும் மன்னிப்பு கேட்டான், அபராத க்ஷாமனம் வேண்டினான் இல்லையா? அப்போ லக்ஷ்மணனுடைய மனது குளிர்ந்து அந்த கோபம் தணிந்து அதை துறந்தான் என்பது சரித்திரம். மேலே இவர்கள் சென்று சீதையை கண்ட சரித்திரம் நம்ம அனைவரும் அறிந்ததே. அதே போல இந்த இடத்திலும் ஆயர் பெண்கள் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே எங்களை பொறுத்து கொள்வாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அடுத்த பாசுரத்திலே என்ன நடந்தது என்பதை நாளை தினம் பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.